نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. قال الله عز وجل: فرح المخلفون بمقعدهم خلاف رسول الله وكرهوا أن يجاهدوا بأموالهم وأنفسهم في سبيل الله وقالوا لا تنفروا في الحر قل نار جهنم أشد حرا لو كانوا يفقهون. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, மஸ்னூன் ஹுத்பாவிற்கு பிறகு தௌபா அத்தியாயத்தின் ஒரு வசனத்தை நான் படித்தேன். அந்த வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நயவஞ்சகர்களை குறித்து, முனாஃபிகீன்களை குறித்து சொல்கிறான். அந்த நயவஞ்சகர்கள் அல்லாஹ்வின் பாதையில் ரசூலோடு கிளம்பி சென்று எதிரிகளுக்கு எதிராக தன்னுடைய பொருளாதாரத்தை கொண்டும் தன்னுடைய உயிர்களை கொண்டும் போர் புரிவதை வெறுத்தார்கள். போரில் கலந்து கொள்ளாமல் இருப்பதோடு சஹாபா பெருமக்களை பார்த்து, நம்பிக்கை கொண்டவர்களை பார்த்து சொன்னார்கள், லா தன்ஃபிரு ஃபில் ஹர், இந்த வெப்பத்திலே, இந்த கோடை காலத்திலே நீங்கள் போர் புரிவதற்காக கிளம்பி செல்லாதீர்கள். இது எப்போது நடந்த சம்பவம் என்று சொன்னால், தபூக் என்கிற போருக்காக ரசூல் அவர்கள் புறப்பட்ட அந்த சமயத்திலே. தபூக் என்பது மதீனாவிலிருந்து பல நூறு கிலோமீட்டர்கள் தொலைவில் உள்ள ஒரு பகுதி, ஏறக்குறைய எட்நூறு கிலோமீட்டர்கள் இருக்கலாம்.
தபூக் என்கிற அந்த போர் நடந்த காலம் கடுமையான வெயில் காலம். அதேபோல் அந்த வெயில் காலத்தில் தான் பேருத்தம்பலங்களை அவர்கள் அறுவடை செய்வார்கள். அறுவடை செய்ய வேண்டிய ஒரு காலம். எனவே அந்த சமயத்தில் அந்த முனாஃபிகீன்கள் அல்லாஹ்வின் பாதையில் எங்கு அவர்கள் போர் புரிவது? எனவே அவர்கள் போர் புரிய தயாரில்லை. ரசூலோடு புறப்படுகின்ற சஹாபா பெருமக்களையும் பார்த்து சொன்னார்கள், லா தன்ஃபிரு ஃபில் ஹர், இந்த கடுமையான வெப்ப காலத்தில் போர் புரிவதற்காக நீங்கள் புறப்படுகிறீர்களா? புறப்பட வேண்டாம். அதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், நபியே, அந்த முனாஃபிகீன்களை பார்த்து நீர் கூறுவீராக, குல் நாரு ஜஹன்னம அஷத்து ஹர்ரா. அந்த முனாஃபிகீன்களை பார்த்து நபியே நீர் கூறுவீராக, நரக நெருப்பின் வெப்பம் இதைவிட மிக கடுமையானது. லவ் கானு யஃப்கஹூன், அந்த முனாஃபிகீன்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, கடுமையான வெப்ப காலத்தில் நாம் இருக்கிறோம். கடந்த பல ஆண்டுகளை விட இந்த ஆண்டு ஆங்காங்கே நாம் கேள்விப்படுகின்ற செய்திகளை வைத்து சொன்னால் இந்த வருடம் மிக கடுமையான வெயில் வெப்பம் இருக்கிறது என்பதை நாம் உணர்கிறோம், கேள்விப்படுகிறோம். எனவே இந்த வெப்ப காலத்தில் இந்த கடுமையான வெயில், இந்த வெப்பத்தை கொண்டு நாம் பல விதத்திலே படிப்பினை பெற வேண்டும். அடிப்படையாக இந்த வெப்பம் என்பது, கடுமையான இந்த வெயில் என்பது எதற்காக வருகிறது? அதற்கு அறிவியல் சார்ந்த மக்கள் பலவிதமான காரணங்களை சொல்லலாம். அது வெளிப்படையான காரணங்கள். அந்த வெளிப்படையான காரணங்கள் உண்மையாக கூட இருக்கலாம், அல்லது அவர்களுடைய அந்த ஆய்வு, அவர்களுடைய அந்த ரிசர்ச் தவறாக கூட இருக்கலாம். ஆனால் சில விஷயங்களுக்கு மார்க்கம் நமக்கு மறைமுகமான, மறைவான, கைபான காரியங்களை, காரணங்களை சொல்லும். அந்த காரணங்களையும் நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்பிக்கை கொள்ள வேண்டும். வெளிப்படையான காரணங்களை குறித்து இவர்கள் பேசுவார்கள். ஆனால் மார்க்கம் சில விஷயங்களுக்கு மறைவான கைப் சம்பந்தப்பட்ட காரணங்களை சொல்லும். அந்த விதத்திலே இந்த கடுமையான வெப்பத்திற்கு பின்னால் உள்ள கைபான, மறைவான காரணம் என்ன என்று பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்கிறார்கள். புகாரி முஸ்லிமிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இஷ்தகத்தின் நாரு இலா ரப்பிஹா, நரகம் அல்லாஹ்விடத்திலே, தன்னுடைய ரப்பிடத்திலே முறையிட்டது. ஃபகாலத் ரப்பி அகல பஅதி பஅதா, என் இறைவா, என்னுடைய ஒரு பகுதி மறுபகுதியை தின்னுகிறது, பெரிய வேதனையாக இருக்கிறது. ஃபஅதீன லஹா பினஃப்ஸைனி நஃப்ஸின் ஃபி ஷிதா வ நஃபஸின் ஃபி ஸைஃப். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரகத்துக்கு சுகம் அளிக்க வேண்டும், அந்த கஷ்டத்தை குறைக்க வேண்டும் என்பதற்காக இரண்டு முறை மூச்சு விடுவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனுமதி கொடுத்தான். கோடை காலத்தில் ஒரு முறை மூச்சு விடுவது, குளிர்காலத்தில் ஒரு முறை மூச்சு விடுவது என்று இரண்டு முறை மூச்சு விட்டுக்கொள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனுமதி கொடுத்தான். فَأَشَدُّ مَا تَجِدُونَ مِنَ الْحَرِّ வஅஷத் மா தஜிதூன மினஸ் ஸம்ஹரீர். எனவேதான் நீங்கள் கோடை காலத்தில் கடுமையான வெயிலையும் வெப்பத்தையும், குளிர்காலத்தில் கடுமையான குளிரையும் நீங்கள் உணர்கிறீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே கடுமையான வெப்பம் அல்லது கடுமையான குளிருக்கு பின்னால் உள்ள ஒரு மறைவான கைபான ஒரு காரணம்தான் இந்த நரகம் மூச்சு விடுவது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். இன்னொரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார், அப்ரிது பில்லுஹ்ரி ஃபில் ஹர், கடுமையான வெப்ப காலத்தில் லுஹர் தொழுகையை சற்று தாமதமாக தொழுது கொள்ளுங்கள். வெப்பம் தணியும் விதமாக காத்திருந்து சற்று தாமதமாக லுஹர் தொழுகை நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். ஃபஇன்ன ஹர்ரஹா மின் ஃபைஹி ஜஹன்னம், ஏனெனில் இந்த கடுமையான வெப்பம் என்பது நரகத்தின் வெப்பத்தின் ஒரு வெளிப்பாடாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே அன்பானவர்களே, இந்த கடுமையான வெப்பம் வெயில் என்பது வெளிப்படையில் அதற்கு என்ன காரணமாக இருந்தாலும் மறைவான ஒரு காரணம், கைபான ஒரு காரணம்தான் நரகத்தின் வெப்பத்தின் ஒரு பகுதியாக, ஒரு சின்ன வெளிப்பாடாக இது இருக்கிறது என்று மார்க்கம் சொல்கிறது. அந்த விதத்தில் அன்பானவர்களே, இந்த வெப்பத்தை, இந்த கோடை காலத்தை அடிப்படையாக வைத்து நாம் படிப்பினை பெற வேண்டும். இந்த கோடை காலம், இந்த வெப்ப காலம் நமக்கு மறுமையினால் சம்பந்தப்பட்ட சில விஷயங்களை நினைவூட்டுகிறது சொல்ல போனால். எனவேதான் பாருங்கள், அந்த முனாஃபிகீன்கள் கடுமையான வெப்ப காலத்தில், இந்த காலத்தில் எதற்காக கஷ்டப்பட்டு புறப்பட்டு செல்கிறீர்கள், போருக்கு செல்ல வேண்டாம், ஏதாவது காரணம் சாக்கு போக்கு சொல்லிவிட்டு இங்கே இருந்து விடுங்கள் என்று முனாஃபிகீன்கள் சஹாபா பெருமக்களை பார்த்து இப்படி சொல்ல, அல்லாஹ் என்ன பதில் சொல்லும்படி ரசூலுக்கு சொன்னான்? இதைவிட நரக நெருப்பின் வெப்பம் கடுமையானது. பாருங்கள், இந்த வெயில் காலத்தை, வெப்ப காலத்தை எல்லாம் நரகத்தோடு ஒப்பிட்டு சொல்கிறான். எனவே நாமும் என்ன செய்ய வேண்டும்? இந்த வெப்ப காலத்தை அடிப்படையாக வைத்து மறுமை நாளை நினைவு கூற வேண்டும், ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். அந்த விதத்தில் அன்பானவர்களே, முதலாவது விஷயம், இந்த வெப்பத்தை அடிப்படையாக வைத்து நாளை மறுமை நாளின் அதாபை, அல்லாஹுடைய தண்டனையை நாம் நினைவு கூற வேண்டும். நாளை மறுமை நாளிலே ஹஷர் மைதானம், சொர்க்கம் நரகம் என்று தீர்ப்பு வழங்குவதற்கு முன்பாகவே இருக்கக்கூடிய ஒரு கட்டம்தான் ஹஷர் மைதானத்திலே அத்தனை பேரும் அல்லாஹ்வுக்கு முன்னால் நிப்பாட்டப்படுவார்கள். அந்த ஒரு நாள் குற்றவாளிகளுக்கு ஐம்பதாயிரம் வருடங்களுக்கு சமமாக இருக்கும். சில குற்றவாளிகளுக்கு ஆயிரம் வருடங்களுக்கு சமமாக இருக்கும். நல்லடியார்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நாளை லேசாக்குவான். சீக்கிரமாக அந்த நாளை கடந்து செல்வதாக அவர்கள் உணர்வார்கள். எனவே அந்த நாளிலே தலைக்கு மேல் சூரியன் இருக்கும்.
இப்போது பல கோடி மைல்கள், பல கோடி கிலோமீட்டர்கள் தூரமாக இருக்கிறது சூரியன். இருந்தாலும் அதனுடைய வெப்பத்தை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதற்கு பல வகையான ஏற்பாடுகளை செய்து கொள்கிறோம். சில மணி நேரங்களுக்கு கரண்ட் போய்விட்டால் பெரிய வேதனையாக இருக்கிறது. இத்தனைக்கும் சூரியன் நம்மை விட்டு பல கோடி கிலோமீட்டர்கள் தூரமாக இருக்கிறது. ஆனால் ஹஷர் மைதானத்திலே தலைக்கு மேல் சூரியன் இருக்கும் என்று சொன்னால் அந்த வேதனையை குறித்து வார்த்தைகளால் நினைச்ச முடியாது, வர்ணிக்க முடியாது, அதை நம்மால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. எனவே இந்த வெப்பத்தை வைத்து ஹஷர் மைதானத்தின் அந்த வேதனையை நாம் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போல்தான் அன்பானவர்களே, ஹஷர் மைதானத்துக்கு அடுத்த கட்டத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரகத்திற்கு செல்லக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரக வேதனை உண்டு என்று அறிவித்து விட்டால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த நரக நெருப்பு என்பது அதை விட மிக கடுமையானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகாரி ஷரீஃபுடைய ஒரு ஹதீஸிலே சொல்கிறார்கள், நீங்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த நெருப்பானது, உலகத்தில் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த நெருப்பானது நரக நெருப்பின் எழுபதாம் பகுதி என்று சொல்கிறார்கள். எழுபது பகுதியாக நரக நெருப்பை பிரித்து விட்டால் அதில் ஒரு பகுதிதான் இந்த நெருப்பு, உலகத்தில் உள்ள நெருப்பு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதனை தொடர்ந்து அப்படி அந்த ஹதீஸில் ரசூல் அவர்கள் சொல்கிறார், எனவே இந்த உலகத்தில் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய நெருப்பை விட நரகத்தின் நெருப்பு அறுபத்தி ஒன்பது மடங்கு மிக கடுமையானது என்று சொல்கிறார்கள். இந்த வெப்பத்தையே நம்மால் தாங்கிக் கொள்ள முடியவில்லையே, அந்த நரக நெருப்பு எவ்வளவு கடுமையாக இருக்கும் என்று நாம் இந்த நேரத்திலே அடிக்கடி நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு முறை இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கொல்லனை கடந்து சென்றார்கள். அந்த கொல்லன் இரும்பை எரித்து அடித்துக் கொண்டிருந்தார். அந்த இரும்பு எரிந்து எரிந்து அப்படியே சிவப்பு நிறத்திலே தெரியுமே. அந்த காட்சியை பார்த்த இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுதார்கள். எதற்காக அழுகிறீர்கள் என்று கேட்க அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்தில் உள்ள இந்த நெருப்பே இவ்வளவு கடுமையானது என்று சொன்னால், கடுமையான இரும்பு அதையே அதை எரித்து விரும்பிய விதத்தில் அதை வடிவமைக்க கூடிய அளவிற்கு அதை மாற்றி விடுகிறது என்று சொன்னால் நரக நெருப்பு எவ்வளவு கடுமையாக இருக்கும் என்று அந்த காட்சியை பார்த்து நரக நெருப்பை நினைச்சுகிறார்கள் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நினைவு கூறுகிறார். அதே போல்தான் ஒருவர் சுடு தண்ணீர் குளித்தார்கள். அந்த தண்ணீரை மேலே போட்டவுடன் அழ ஆரம்பித்து விட்டார். எதற்காக அழுகிறீர்கள் என்று அவர்களுடைய உறவினர்கள் கேட்க அவர்கள் சொன்னார்கள், சுடு தண்ணீரை உடம்பில் ஊற்றியவுடன் குர்ஆனுடைய ஒரு வசனம் எனக்கு ஞாபகம் வந்து விட்டது என்று சொன்னார்கள். அந்த வசனம் என்ன? ஹஜ் அத்தியாயத்தின் பத்தொன்பதாம் வசனம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வசனத்திலே சொல்வான், யுஸப்பு மின் ஃபௌகி ருஊசிஹிமுல் ஹமீம் யுஸ்ஹரு பிஹி மா ஃபீ புதூனிஹிம் வல் ஜுலூத்.
நரகவாசிகள் மீது கொதிக்கும் தண்ணீர் ஊற்றப்படும், அதனால் அவர்களுடைய வயிறுகளில் உள்ளவை எல்லாம் மேலும் அவர்களுடைய தோல் எல்லாம் கருகி போய்விடும், உருகி போய்விடும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். எனவே இப்படி அன்பானவர்களே, சுடு தண்ணீர் அல்லது அந்த கொள்ளனை பார்த்து இப்னு மசூத் நினைவு கூறுவது போல், அதே போல் தான் நாமும் இந்த வெப்பத்தில், கடுமையான இந்த வெயிலில் நாம் வெளியே கிளம்பி சென்றால், உதாரணத்திற்கு அந்த வெப்பத்தை கொண்டு அந்த கோடை காலத்தின் கடுமையை வைத்து மறுமை நாளை நினைவு கூற வேண்டும். நினைவு கூறுவது மட்டுமல்லாமல் தன்னுடைய காரியங்களை, தன்னுடைய செயல்களை சீர்திருத்திக் கொள்ள வேண்டும். அதே போல்தான் அன்பானவர்களை, இந்த வெப்ப காலம் நமக்கு நாளை மறுமை நாளில் நிழல் இல்லாத ஒரு நாள் வரப்போகிறது என்பதை நினைவூட்டுகிறது. இந்த வெப்ப காலத்தில் மிகப்பெரிய ஒரு நியமத் என்ன? வெளியே கிளம்பி செல் செல்லக்கூடியவர்களுக்கு தெரியும், வெப்பத்திலே வெயிலிலே மிகப்பெரிய ஒரு நியமத்து தான் என்னது? ஒரு நிற்பதற்கு, சுகமாக நிற்பதற்கு ஒரு நிழல் கிடைப்ப கிடைப்பது. கடுமையான வெயிலில் அதுவும் காத்திருக்கும் விதமாக எங்கேயாவது போய் நின்று விட்டால் அது எவ்வளவு பெரிய ஒரு கொடுமை என்று நமக்கு தெரியும். அந்த நேரத்தில் ஒரு மரத்துக்கடியில் ஒரு நிழல் கிடைத்து விட்டால் அது மிகப்பெரிய ஒரு நியமத், மிகப்பெரிய ஒரு அருட்கொடை. அப்படி இருக்க அன்பானவர்களே, இந்த தருணத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும்? நாளை மறுமை நாளிலே ஹஷர் மைதானத்திலே மக்கள் ஒன்று திரட்டப்படுவார்கள். எப்படிப்பட்ட நிலையில் என்று சொன்னால் ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள், யௌம லா ஸில்ல இல்லா ஸில்லுஹ், அந்த நாள் அல்லாஹ்வுடைய நிழல், அல்லாஹ்வுடைய அர்ஷின் நிழலை தவிர எங்கும் நிழல் இருக்காது, தலைக்கு மேல் சூரியன் இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். எனவே அந்த நாளுக்காக நிழல் பெறுவதற்காக அந்த நாளிலே என்ன ஏற்பாடு செய்கிறோம்? இந்த உலகத்திலே நிழல் பெறுவதற்கு மரம் நெட்டுவது அல்லது வீட்டுக்கு வெளியே ஒரு ஷீட்டு போடுவது என்றெல்லாம் ஏற்பாடு செய்கிறோமே, நாளை மறுமை நாளில் நிழல் இல்லாத அந்த நாளிலே நிழல் பெறுவதற்கு என்ன ஏற்பாடு செய்கிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நிழலை மிகப்பெரிய ஒரு நிஅமத்தாக குர்ஆனில் பதிவு செய்கிறான். அலம் தர இலா ரப்பிக கைஃப மத்த ஸில், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிழலை எப்படி நீட்டிக்கின்றான் என்பதை நீங்கள் கவனிக்கவில்லையா? சூரியன் அப்படியே மறைய மறைய நிழல் என்ன செய்யும்? நீட்டிக்கொண்டே போகும். இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு அந்த நிழலை நீட்டிக்கிறான் என்பதை நீங்கள் கவனித்து பார்க்கவில்லையா என்று அதை ஒரு நியமத்தாக சொல்கிறான். எனவே உலகத்திலேயே இந்த நிழல் ஒரு நியமத் என்று சொன்னால், வெப்ப காலத்தில், கோடை காலத்தில், நாளை ஹஷர் மைதானத்திலே அந்த நிழல் என்பது மிகப்பெரிய ஒரு நியமத், நமக்கு அபயம் தரக்கூடிய ஒரு விஷயம் என்பதை நாம் புரிந்து கொண்டு அதற்கான ஏற்பாடுகளை இங்கே நாம் செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்கிறார்கள், குல்லும் ரிஇன் ஃபீ ظில்லி ஸதகதிஹி யௌமல் கியாமா ஹத்தா யுக்தா பைனன் நாஸ், மக்களுக்கு மத்தியில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னாருக்கு சொர்க்கம் இன்னாருக்கு நரகம் என்று தீர்ப்பு வழங்கும் வரை சதகா தரக்கூடியவர்கள் தன்னுடைய சதகாத்துகளின் நிழலில் நிற்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். என்ன பொருள்? அதிகமாக தான தர்மங்கள் தர வேண்டும், அதிகமாக சதகாத்துகளில் ஈடுபட வேண்டும். எவ்வளவு அதிகமாக சதகாத்துகள் தருவோமோ நாளை மறுமையினாரிலே தலைக்கு மேல் சூரியன் இருக்கும் பொழுது அந்த சதகாத்துகள் நமக்கு நிழல் தரக்கூடிய ஒரு விஷயமாக வரும். மக்களுக்கு மத்தியில் அல்லாஹ் தீர்ப்பு வழங்கும் வரை அந்த நிழலில் அந்த நபர்கள் நிற்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஒவ்வொரு நபரும் தன்னுடைய தான தர்மங்களின் நிழலில் நிற்பார் அல்லாஹ் மக்களுக்கு மத்தியிலே தீர்ப்பு வழங்கும் வரை. அதே போல்தான் அன்பானவர்களே, இந்த வெப்ப காலத்தில் வெயிலில் ஒரு பத்து பதினைந்து நிமிடம் நடந்து சென்றால் போதும். அல்லது வெயிலிலே வேலை செய்யக்கூடியவர்கள் அவர்கள் ஒரு பத்து பதினைந்து நிமிடங்கள் வெப்பத்திலே வேலை செய்தால் போதும். அப்படிப்பட்ட மக்களுக்கு தெரியும், இந்த வெப்ப காலத்தில் மிக பெரிய ஒரு நியமத்து தான் குளிர்ந்த தண்ணீர் கிடைப்பது. அந்த நேரத்தில் அந்த தண்ணீர் என்பது மிகப்பெரிய ஒரு அருட்கொடை, மிகப்பெரிய ஒரு நியமத். பொதுவாகவே தண்ணீர் என்பது மிகப்பெரிய ஒரு நியமத். அதில் குளிர்ந்த தண்ணீர் இந்த வெப்ப காலத்தில் என்பது மிகப்பெரிய ஒரு அருட்கொடையாக இருக்கிறது. எனவே அந்த சமயத்தில் நாம் மீண்டும் மறுமை வாழ்க்கை யோசித்து பார்க்க வேண்டும். நரகவாசிகள் நரகத்தில் நுழைந்து விடுவார்களே ஆனால் அவர்கள் குடிப்பதற்கு தண்ணீர் கிடைக்காது. மாறாக வசுகு மாஅன் ஹமீமன் ஃபகத்தஅ அம்ஆஅஹும், அவர்கள் கொதிக்கும் தண்ணீர் புகட்டப்படுவார்கள், அதனால் அவர்களுடைய குடல்கள் எல்லாம் துண்டு துண்டாக போய்விடும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். எனவே அப்படிப்பட்ட நாளிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொர்க்கத்திலே தண்ணீர் கொடுக்க வேண்டும். சொர்க்கத்தில் நுழைவதற்கு முன்பாக உள்ள கட்டத்திலே ஹஷர் மைதானத்திலே தலைக்கு மேல் சூரியன் இருக்கும் பொழுது எல்லோரும் தாகித்த நிலையில் இருப்பார்கள். அந்த நேரத்தில் இந்த உம்மத்துக்கு, எல்லா உம்மத்துக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறை விசுவாசிகளுக்கு, நம்பிக்கை கொண்டவர்களுக்கு நீர் புகட்டுவான். அதில் பிரத்யேகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கௌசர் என்கிற நீர் தடாகத்தை அல்லாஹ் ரசூலுக்கு வழங்குவான். அந்த நீர் தடாகத்தில் ரசூல் அவர்கள் தன்னுடைய உம்மத்தினர்களுக்கு நீர் புகட்டுவார்கள். எனவே அந்த நேரத்தில் அந்த கௌசர் தடாகத்தின் நீரை பெறுவதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த நியமத்தை பெறுவதற்காக என்ன காரியங்களில் ஒவ்வொரு நாள் ஈடுபட வேண்டும் என்று இந்த தருணத்தில் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமை நாளிலே ஒரு அடியானை நிப்பாட்டி வைத்து கேட்பான், நான் உனக்கு உலக வாழ்க்கையிலே ஆரோக்கியத்தை, உடல் ஆரோக்கியத்தை தரவில்லையா? சிஹத்தை தரவில்லையா? குடிப்பதற்கு தண்ணீரை உனக்கு நான் தரவில்லையா? இந்த நியமத்துகளை பயன்படுத்திய நீ எனக்காக என்ன செய்தாய் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமை நாளிலே நமக்கு அல்லாஹ் கொடுத்த உடல் ஆரோக்கியத்தையும் குடிப்பதற்கு கொடுத்த தண்ணீரையும் இந்த நியமத்துகளை அடிப்படையாக வைத்து விசாரிப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த உலக வாழ்க்கையில் இந்த வெப்ப காலத்தில் தண்ணீர் மிகப்பெரிய ஒரு நிஅமத். அதே போல்தான் ஹஷர் மைதானத்திலும் நமக்கு தாகித்த நிலையில் தண்ணீர் தேவைப்படும். அந்த நாளுக்காக என்ன ஏற்பாடு செய்கிறோம் என்று நாம் யோசித்து பார்ப்பதோடு, இந்த தண்ணீர் மிகப்பெரிய நிஅமத் என்று சொன்னால் அந்த தண்ணீரை வீண் விரயம் செய்யக்கூடாது, வீணாக்க கூடாது. பெங்களூரில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது நீங்கள் கேள்விப்பட்டு இருக்கலாம். ஆயிரம் அடி தோண்டினாலும் தண்ணீர் கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ், அந்த நிலையில் நாம் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு குடிப்பதற்கு தண்ணீர் தந்திருக்கிறான், நிலத்தடி நீர் உண்டு. இந்த நிஅமத்தை வீணாக்காமல், வீண் விரயம் செய்யாமல் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே நிலையில் இந்த வெப்ப காலத்தில் தாகித்தோருக்கு நீர் புகட்டக்கூடிய ஒரு பணியையும் நாம் செய்ய வேண்டும். ஒரு நபர் தாகித்த நிலையில் பயணம் செய்யும் பொழுது கிணற்றில் இறங்கி தண்ணீர் குடித்து மேலே ஏறி வருகிறார். வந்து பார்த்தால் ஒரு நாய் நாக்கை தொங்கவிட்டு தாகித்த நிலை நின்று கொண்டிருக்கிறது. அப்போது அந்த நபர் யோசிக்கிறார், எனக்கு தாகம் எடுத்தது போல்தான் இந்த நாய்க்கும் தாகம் ஏற்பட்டிருக்கிறது, எனக்கு ஏற்பட்ட ஒரு கஷ்டம்தான் இந்த நாய்க்கும் வந்திருக்கிறது என்று அந்த நாய்க்காக வேண்டி, அந்த விலங்குக்காக வேண்டி மீண்டும் சிரமப்பட்டு கீழே இறங்கி தன்னுடைய தோளால் ஆன காலுறைகளிலே தண்ணீரை கொண்டு வந்து அந்த நாய்க்கு நீர் புகட்டுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த நன்மையான ஒரு காரியத்துக்காக வேண்டி அவர் சொர்க்கத்தில் நுழைந்து விட்டார். அப்படி இருக்க யோசித்து பாருங்கள், நாய்க்கு நீர் புகட்டினாலே சொர்க்கம் என்று சொன்னால் மனிதர்களுக்கு இந்த சேவையை செய்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி மகத்தான கூலியை தருவான். எனவே நீர் பந்தல் போடுவது உதாரணத்திற்கு, அல்லது நம்முடைய வீட்டுக்கு வெளியே மக்கள் அதிகமாக நடமாடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், நடமாடும் ஒரு சாலையாக ஒரு வீதியாக அது இருக்கிறது என்று சொன்னால் வீட்டுக்கு வெளியே தண்ணீர் குடிப்பதற்கு ஒரு சின்ன ஏற்பாடு என்றெல்லாம் செய்து இந்த நன்மையான ஒரு காரியத்திலும் நாம் பங்கேற்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் இந்த வெப்ப காலத்திலே மார்க்கம் சொல்லக்கூடிய விதத்தில் நாளை மறுமை நாளில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை எல்லாம் யோசித்து பார்த்து சிந்தித்து பார்த்து இந்த வெப்ப காலத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல விதத்திலே படிப்பினை பெற்று நாளை மறுமை நாளுக்கான ஏற்பாடுகள் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. அகூலு கௌலி ஹாதா வஅஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும் வலிசாயிரில் முஸ்லிமீன மின் குல்லி தம். ஆமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மத் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன் வஅலா மன் தபிஅஹு பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, எப்படி இந்த உலக வாழ்க்கையில் இந்த வெப்ப காலம் கோடை காலம் நெருங்கி வந்தாலே அல்லது தொடங்கிவிட்டாலே ஓரளவுக்கு சுகமாக இருப்பதற்கு தேவையான ஏற்பாடுகளை நாம் செய்கிறோமோ, கூலர் வாங்குவது, ஏசி வாங்குவது, இருக்கக்கூடிய ஏசியை சரி செய்வது, பழுது பார்ப்பது என்றெல்லாம் ஏற்பாடுகளை செய்துவிட்டு ஓரளவுக்கு சுகமாக இருக்க நாம் முயற்சிக்கின்றோமோ, அப்படிப்பட்ட நாம் நாளை மறுமை நாளில் சுகம் பெறுவதற்காக என்ன ஏற்பாடுகள் செய்ய வேண்டுமோ, அல்லாஹ் நமக்கு கொடுத்த இந்த ஆயுட்காலத்திலே, இந்த அவகாசத்தில் அந்த ஏற்பாடுகளை நாம் செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸை ஏற்கனவே நாம் பார்த்தோம். ஒவ்வொரு நபரும் தன்னுடைய தான தர்மங்களின் நிழலிலே நாளை மறுமை நாளில் இருப்பார், அல்லாஹ் தீர்ப்பு வழங்கும் வரை. எனவே சதகாத்துகள், தான தர்மங்கள், இது நாளை மறுமை நாளில் நிழல் பெறுவதற்கு, நரக நெருப்பை விட்டு தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு மிக சிறந்த ஒரு வழி. எனவேதான் ரசூல் அவர்கள் இன்னொரு ஹதீஸிலே சொல்கிறார், இத்தகுன்னார் வலவ் பிஷிக்கி தம்ரத்தின், பேருத்தம்பளத்தின் ஒரு துண்டையாவது சதகாவாக தர்மமாக கொடுத்து தன்னை நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். எனவே சதகா நரகத்தை விட்டு தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கான மிக சிறந்த வழியாகும். எனவே அல்லாஹ் நமக்கு எவ்வளவு வசதியை கொடுத்திருக்கிறானோ அந்த வசதியை பயன்படுத்தி நம்மால் முடிந்தவரை அதிகமாக சதகாத்துகளை நாம் தர வேண்டும், ஏழை மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அதே போல்தான் நம் மீது கடமையாக்கிய விஷயங்களை தவறாமல் செய்வது, ஹராமாக்கிய விஷயங்களை தவிர்த்து கொள்வது, அதே போல்தான் அல்லாஹ்விடத்தில் ஒவ்வொரு நாளும் சொர்க்கத்தை கேட்பது. இந்த வெப்ப காலத்தில் இருக்கக்கூடிய கடுமையான வெப்பத்தை விட மோசமான ஒரு இடமாகிய அந்த நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுவது ஒவ்வொரு நாளும், இதையும் நாம் கடைபிடிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்கிறார்கள், ஒருவர் அல்லாஹ்விடத்திலே மூன்று முறை நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடிவிட்டால், அல்லாஹும்ம அஜிர்னி மினன் நார், அல்லாஹும்ம அஜிர்னி மினன் நார், அல்லாஹும்ம அஜிர்னி மினன் நார், என் இறைவா அல்லாஹ் என்னை நரகத்தை விட்டு பாதுகாத்து விடு, நரகத்தை விட்டு பாதுகாத்து விடு என்று மூன்று முறை அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடிவிட்டால் நரகம் அல்லாஹ்விடத்தில் சொல்கிறது, யா அல்லாஹ் இவர் என்னை விட்டு பாதுகாவல் தேடுகிறார், இவரை என்னை விட்டு பாதுகாத்து விடு, எனக்குள் அவரை நுழைக்காதே என்று நரகமே அல்லாஹ்விடத்தில் நமக்காக பரிந்துரை பேசும். ஒருவர் அல்லாஹ்விடத்திலே ஒரு நாளில் மூன்று முறை சொர்க்கத்தை கேட்டுவிட்டால், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஜன்னah, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஜன்னah, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஜன்னah, யா அல்லாஹ் நான் உன்னிடம் சொர்க்கத்தை கேட்கிறேன், யா அல்லாஹ் உன்னிடம் நான் சொர்க்கத்தை கேட்கிறேன், உன்னிடம் நான் சொர்க்கத்தை கேட்கிறேன் என்று மூன்று முறை அல்லாஹ்விடத்தில் சொர்க்கத்தை கேட்டுவிட்டால் சொர்க்கம் அல்லாஹ்விடத்திலே சொல்லும், யா அல்லாஹ் இந்த அடியார் எனக்குள் வர விரும்புகிறார், உன்னிடம் என்னை கேட்கிறார், எனவே இவருக்கு சொர்க்கத்தை கொடுத்து விடு என்று சொர்க்கமே நமக்காக அல்லாஹ்விடத்திலே பரிந்துரை பேசும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே ஒவ்வொரு நாளும் இந்த பிரார்த்தனையை நாம் மறக்காமல் கேட்க வேண்டும். காலை மாலை இந்த துஆக்களை நாம் சேர்த்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஜன்னah வ பிக மினன் நார், இல்லையெனில் அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஜன்னா வ அஜிர்னி மினன் நார். ஏதாவது வார்த்தைகள் நபி அவர்கள் பொதுவாக சொன்னார்கள். நமக்கு தெரிந்த வார்த்தைகளை கொண்டு, அரபி வார்த்தைகள் மனப்பாடம் இல்லையா, நம்முடைய மொழியில் நாம் நாம் அல்லாஹ்விடத்திலே தாராளமாக கேட்கலாம். எனவே இப்படி செய்ய வேண்டிய காரியங்களை கடைபிடித்து தவிர்க்க வேண்டிய பாவங்களை தவிர்ப்பதோடு அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே சொர்க்கத்தை கேட்பது, நரகத்தை விட்டு பாதுகாவல் தேடுவது என்று மார்க்கம் சொன்ன வழிமுறைகளை பயன்படுத்தி கொண்டு சொர்க்கத்தில் நுழைவதற்கான ஏற்பாடுகளையும் நரகத்தை விட்டு தன்னையும் தன்னுடைய மக்களையும் பாதுகாக்கக்கூடிய ஏற்பாடுகளையும் நாம் செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் சொல்வதை விட கேட்பதை விட இந்த உபதேசங்களை எல்லாம் வாழ்க்கையில் அதிகம் நடைமுறைப்படுத்தக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன்.